Friends, welcome to our channel Variety Tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சுகுணா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ், அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் ஆப்போசிட்டில் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி டெக்ஸ். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போட்டு இந்த வீடியோக்கு நல்ல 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 ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. லாட் ஆஃப் thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்டில் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய நிறைய டிசைன்ஸ் நம்ம வெரைட்டியில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்டேட்டாக என்ன மாதிரி கலெக்ஷன்ஸோ அதை நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த ஆடி ஆஃபராக ஏகப்பட்ட ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கே தெரியும் ஜாயின் சாரியில் என்ன ப்ரைஸில் விற்றோன்னு. இந்த ஆடி ஆஃபராக டூ ஹண்ட்ரட்னு ஃப்ளாட் ரேட்டாக போட்டாச்சு. அதுக்கடுத்து எட்டு டாப்ஸ் ஆயிரம் ரூபாய், மூணு சுடி ஆயிரம் ரூபாய், மூணு டாப் ஆயிரம் ரூபாய், நாலு லெகின் ஐநூறுரூபா. இந்த ஆஃபர் போய்கிட்டே இருக்குது. நிறைய பேர் அக்கா என்ன டாப்ஸ் கலெக்ஷனே காமிக்க மாட்டீங்கிறீங்க. உங்களுக்காகவே இப்போ என்ன பண்ணுறதுன்னா, நைட் வந்து எயிட் இல்லாட்டி நைன் ஓ கிளாக் வந்து டாப்ஸ் வீடியோ அப்லோட் பண்ணிடுவோம். மார்னிங் வந்து ஜாயின் சாரி வீடியோ. ஏன்னா இந்த ஆடி முப்பது வரைக்கும் இந்த ஆஃபர் நம்ம கொடுக்க போகிறோம் இல்லையா? அதனால் டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு ஈவினிங் வரும். அது எட்டு டாப்ஸ் ஆயிரம் ரூபாய். அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாருமே கேட்டிருந்தீங்க. ரிப்பீட்டட் கஸ்டமர் அதில் நிறைய இருக்கீங்க. ஏன்னா அந்த மெட்டீரியல் எல்லாமே பார்த்துட்டு நல்ல ஒர்த்தாக இருக்குன்னு எல்லாருமே கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. உண்மையாகவே ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஈகர்லி வெயிட்டிங்லாம் இன்றைக்கி ஒருத்தவங்க மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப பேரானந்தமாக தான் இருக்குது. அந்த கலெக்ஷன்ஸ் நிறைய ப்ளஸ் சைஸ் கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. அதை விட இன்ஸ்டா ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ், மதுரையிலே யாரும் கொடுக்காத கலெக்ஷன்ஸ் நம்ம ஷாப்பில் இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜாயிண்ட் சாரி கலெக்ஷன்ஸ் தான். இனி கலெக்ஷன்ஸ் ஆஸ் யூஷுவல் இல்லை. இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full joint saree collections தான். அதுலேயே காட்டன் கலெக்ஷன்ஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அக்கா காட்டன் கலெக்ஷன்ஸ் கொடுங்கன்னு. காட்டன்ஸில் காட்டனில் நம்மகிட்ட மோஸ்ட்லி வர்ற பிராண்ட் வந்து சித்தார்த். அந்த பிராண்ட், இந்த பிராண்ட் சூப்பர்பாக இருக்கும். யூனிக்கான கலெக்ஷன்ஸாக இருக்கும். எல்லோவில் க்ரீன் காம்பினேஷன் செம்ம. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட்டாக வர்றப்ப கேட்கவே வேணாம். இதோட ப்ரைஸ் நம்ம ஷாப் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லினால ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட். அழகான சாஃப்ட் லினன், நல்ல ஒரு பிஸ்தா க்ரீன். புட்டா டிசைன் வந்து double side border, silver zari border. Mostly joint சாரியில் எல்லாமே சிக்ஸ் மீட்டருக்கு மேலே தான் இருக்கும். ஏன்னா எக்ஸ்ட்ராவாக இருக்கிறதெல்லாம் வேஸ்ட் பண்ண வேணாம்னு அப்படியே தான் விட்டுறது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட். அழகான parrot green with blue combination செம. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்ப கேட்கவே வேணாம். இந்த சாரியில் எப்படின்னா இந்த ப்ளவுஸில் இப்படி ஒரு ஸ்டிச்சிங் பண்ணியிருப்போம். எதுக்காகனா மிஸ் ஆகிடும் அப்படிங்கிறதுக்காக. ஒரு சிலர் என்ன கேட்குறீங்க, என்னக்கா ரெண்டு ஜாயின் இருக்குது அப்படின்னு கேட்குறீங்க. ஒரு ஜாயின் தான் அது ப்ளவுஸ்க்கு. நம்ம எப்படினாலும் அதை பிரித்து தான் ஸ்டிச் பண்ணணும். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட்.
அழகான நல்ல ஒரு peacock blue, peacock green colour செம சூப்பர்பாக இருக்குது. சாஃப்ட் காட்டன் ப்ளவுஸ் இந்த மாதிரி டாட்ஸில் வரப்ப செம. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான சாஃப்ட் லினன், நல்ல ஒரு எல்லோ மெரூன் காம்பினேஷன் செம. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான ரெட் வித் ப்ளூ காம்பினேஷன் செம. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக ப்ளூவில் வரப்ப சூப்பர்பாக இருக்கு. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான எல்லோ வித் மெரூன் காம்பினேஷன் செம. செக்குடு பேட்டர்ன் ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வர்றப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான ஒரு பேரட் கிரீன், அதில் வந்து எம்போசிங் பார்டர் வரப்ப செமையாக இருக்குது. நல்ல ஒரு காட்டன் ப்ராசோ. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு சாஃப்ட் காட்டன் ஆரஞ்சில் light lemon yellow double side வரப்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட price two hundred only. Soft organza, நல்ல ஒரு மெரூனில் ஃப்ளாரல் பேட்டர்ன் வர்றப்ப டபுள் சைடு நல்ல ஒரு காஃபி ப்ரௌன் கலர் காம்பினேஷன் செமையாக இருக்குது. இதோட price two hundred. Hot pink with green colour செம. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக க்ரீனில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். சாஃப்ட் லினன். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு மஸ்டர்ட் மல்டி கலர் ஸ்டைல் பேட்டர்னில் பார்டர் வரப்போ சூப்பர்பாக இருக்குது. பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன், ப்ளவுஸ்மே பல்லு மாதிரி வரப்போ சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட். அழகான டார்க் கிரே வித் ரெட் செம காம்பினேஷன். ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வர்றப்ப கேட்கவே வேணாம், செமையாக இருக்குது. நல்ல ஒரு இதெல்லாம் ரெகுலர் வியர், ஆஃபீஸ் வியர் இந்த மாதிரி பர்பஸ்க்குலாம் ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். இதோட ப்ரைஸ் டூ சாஃப்ட் நல்ல ஒரு காட்டன் மெட்டீரியல் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ப்ளவுஸ் இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன். அழகான நல்ல ஒரு ஃப்ளாரசன்ட் க்ரீன், அதில் பிங்க் பார்டர் வரப்போ சூப்பர். பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான க்ரீன் வித் பிங்க் காம்பினேஷன் செம்ம. நல்ல ஒரு சூப்பர்பாக இருக்குது. ஷைன் தெரியுதா உங்களுக்கு? நேரில் பார்க்கப்ப செமையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட். அழகான டார்க் பீச் கலர், நல்ல ஒரு சாஃப்ட் ஆர்கன்ஸா. பயங்கரமாக இது ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குது. நம்ம ஷாப்பில் ஒவ்வொரு பண்டல்லையும் ரெண்டு ரெண்டு பீஸ் வந்துக்கிட்டே தான் இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட். அழகான மரூன், நல்ல ஒரு சில்வர் ஜரியில் அந்த பார்டர் வரப்ப சூப்பர்பாக இருக்குது. ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்ப செம. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட். அழகான மெரூன் வித் பிளாக் காம்பினேஷன் செம. டபுள் சைட் சாட்டின் பார்டர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான மெரூன், நல்ல ஒரு soft cotton all over design, நல்ல ஒரு போச்சம்பள்ளி ஸ்டைல் ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் செம இல்லை? இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான parrot green with pink combination செம. நல்ல ஒரு கோரா ப்ராசோ ப்ளவுஸ் மேம் கான்ட்ராஸ்டாக வர்றப்ப செமையாக இருக்கு. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி.
அழகான லைட் ஆரஞ்சு மெரூன் காம்பினேஷன் செம. பல்லு இந்த மாதிரி பேட்டர்னில் வருது. பிளவுஸ் பிளைன். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான சாஃப்ட் ஆர்கன்ஸா, நல்ல ஒரு பீகாக் ப்ளூவில் அந்த ஃப்ளாரல் பேட்டர்ன் வரப்ப செம. இதோட price two hundred only. Light orange, அதில் நல்ல ஒரு டைமண்ட் டிசைன் வரப்ப செமையாக இருக்குது. சாஃப்ட் ஆர்கன்ஸா, இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான சாஃப்ட் ஆர்கன்ஸால நல்ல ஒரு பிளைன் சாரி, மெட்டீரியல் செமையாக இருக்குது. நல்ல ஒரு கிரே. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு ராயல் ப்ளூ வித் ரெட், இந்த காம்பினேஷன் செம. பிளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு ப்ளூ வித் பிங்க் காம்பினேஷன் செம. பிளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்ப கேட்கவே வேணாம், செம. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு டொமேட்டோ பிங்க், நல்ல ஒரு ஃப்ளாரல் சர்க்கிள் பேட்டர்னில் வரப்ப செம. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான பிங்க், அந்த வாடாமல்லி பூ வரும் இல்லையா, அந்த பிங்க் கிரீன் செம. பிளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்ப சூப்பர்பாக இருக்கு. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான எல்லோ வித் பிங்க் காம்பினேஷன் செம. பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன். ப்ளவுஸ் இதில் வந்து ப்ளவுஸ் ரன்னிங்கில் வருது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. நல்ல ஒரு மல்டி கலர் ஸ்டைல் பேட்டர்னில் சித்தார்த் அந்த காட்டன், கிராஸ் லைன்ஸ் வரப்ப செம. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு peach colour, double side golden border border checked pattern, organza material. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு காஃபி ப்ரௌன், அதில் வந்து இந்த ஆர்கன்சா மெட்டீரியல் வர்றப்ப செமையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான orange red, double side satin border ரெட்ல வரப்ப செமையாக இருக்குது. இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full joint saree collections தான், காட்டன் கலெக்ஷன்ஸ். ஜாயிண்ட் சாரியில் நம்ம ஷாப்பில் பெரிய பியூட்டி என்னன்னா ஸ்டிச் பண்ணியே கொடுக்கும். ஸ்டிச்சிங்க்கு எவ்வளோ வரும்னு உங்களுக்கே தெரியும். அப்படி இருந்து ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு பீகாக் கிரீன் வித் பிங்க் கோரா பிராசோ. பல்லு இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஃப்ளாரசன்ட் கிரீன், அதில் மெட்டீரியல் சாஃப்ட் காட்டன், கீழே அந்த ஃப்ளாரல் பேட்டர்ன் வரப்போ சூப்பர்பாக இருக்குது. இதோட price two hundred only. Soft linen, red with green combination செம. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்ப கேட்கவே வேணாம். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு சாஃப்ட் காட்டன், அந்த மெரூனில் ஃப்ளாரல் கான்ட்ராஸ்டாக எல்லோவில் வரப்ப செம. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான டர்ட்டி சாண்டல், டர்ட்டி சாண்டலில் பல்லு வந்து நல்ல ஒரு பிங்க்ல அந்த ஒரு ஃப்ளாரல் வர்றப்ப செம. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான ஒரு எல்லோயிஷ் கிரீன், கிரீனிஷ் எல்லோ அந்த மாதிரி பல்லு இந்த மாதிரி பேட்டர்னில் வருது. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்ப செம. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன். அழகான மஸ்டர்ட் கிரீன் காம்பினேஷன் செம. நல்ல ஒரு கிராஸ் லைன்ஸ் வரப்ப ரொம்ப ஸ்டைலாக இருக்கும். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு காட்டன் பிளைன் சாரி, இதில் கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸ் போட்டால் சூப்பர்பாக இருக்கும். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான ப்ளூ, நல்ல ஒரு லைன்ஸ் பேட்டர்ன்ல பார்டர் வரப்ப சூப்பர். ஆர்கன்சா மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான ஒரு உட்டன் பிரவுன், அதில் அந்த ட்ரீ டிசைன் வரப்ப சூப்பர்பாக இருக்கு. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட்.
அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். நான் ரிப்பீட்டடாக அதான் சொல்லிகிட்டே இருக்கேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன் எல்லாருக்குமே நம்ம சேனலை ஷேர் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you.